பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பிகினர்ஸ்க்கான டிப்ஸில் சைட் ஜாயின் பற்றி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பொதுவாக பிகினர்ஸாக இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியாது. நான் இந்த டிப்ஸை சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் சைட் ஜாயின் பண்ணும்போது இங்கே கீழே இருந்து, அதாவது இடுப்பு பட்டியிலேருந்து நீங்கள் இந்த மாதிரி அளவு வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே இருந்து அடித்து கை கொண்டு வருவீங்க. இந்த மாதிரி அடிக்கும்போது இந்த மார்பு சுற்றல் மேலே பாருங்கள், அப்பர் செஸ்ட்லாம் உங்களுக்கு நெருக்கின மாதிரி இருக்கும், ஃப்ரீயாக இருக்காது. நம்ம இப்படியே பிடிச்சி நேராக அந்த மார்க்கிங் நேராக அடிச்சிருவோம். அந்த மாதிரி அடிக்கக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கைப்பகுதியிலேருந்து தான், இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கிற கைப்பகுதியிலேருந்து தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். இந்த மாதிரி ஆரம்பித்து இந்த பாருங்கள் ஆம்ஹோல் பகுதி இந்த இடத்துல வரும்போது கரெக்டாக நீங்கள் நிறுத்திட்டு இந்த கையை நீங்கள் இப்படி மேலே இழுத்து விட்டுட்டு தான் இந்த அக்கில் மேலே இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்சி அடிக்கலாம். நீங்கள் இப்படி அடிக்கும்போது உங்களுக்கு இந்த கப் ஷேப் கரெக்டாகவும் பாடி சைஸ் உங்களுக்கு ஃபிட்டாகவும் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.